கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய காணொளியில் மடகாஸ்கரில் இயேசு கிறிஸ்துவுக்காக முதலாம் இரத்த சாட்சியாக மரித்த ரஃபராவவி ரசலாமா அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கில் லண்டன் மிஷனரி சொசைட்டியால் மடகாஸ்கரில் உருவாக்கப்பட்ட கிராம பள்ளிகளில் ஒன்றில் ரசலாமா ஒரு மாணவியாக இணைந்தார். அக்காலகட்டத்தில் அச்சமூகத்தில் பள்ளியில் இணைந்த முதல் மாணவியாக அவர் இருந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அங்கு அவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிந்து அவரை தனது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். விசுவாசத்திலும் ஜெபத்திலும் தன்னை உறுதிப்படுத்திக் கொண்டார். அவரது குடும்பம் பின்னர் மடகாஸ்கரில் உள்ள மஞ்சக்கரைக்கு குடிபெயர்ந்தார்கள். அங்கே அவர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் முழுக்கு ஞானஸ்நானம் பெற்றார். மலகாசிகள் என்று அழைக்கப்படும் மடகாஸ்கரின் பூர்வ குடிகளில் முதன் முதலாக ஞானஸ்நானம் பெற்றவர் இவரே. அதே ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி அவர் அம்படோனகங்காவில் ராபோஜனத்தில் பங்கேற்றார். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தில் மடகாஸ்கரின் கொடுங்கோல் அரசியான முதலாம் ரணவலோனாவின் உத்தரவின் பேரில் கிறிஸ்துவம் தடை செய்யப்பட்டது. எனினும் இயேசு கிறிஸ்துவின் மீதிருந்த பக்தி வைராக்கியத்தின் நிமித்தம் ரசலாமா தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஒரு ரகசிய இடத்திற்கு சென்று தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டார். இந்நிலையில் ஒரு குகையில் வசித்து வந்த அவரை கண்டுபிடித்த படைவீரர்கள் ஜூலை ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழில் அவரை கைது செய்து அவரை அடிமைப்படுத்தினர். அங்கு அவர் பல்வேறு துன்புறுத்தலுக்கு ஆளான போதும் அவர் கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொண்டார். அவர் ஞாயிற்றுக்கிழமைகளில் வேலை செய்ய மறுத்து அந்த நாளை தேவ சமூகத்தில் செலவிட்டார். இதனால் கோபமுற்ற அவரது எஜமானன் அரசியின் ஆணைக்கு எதிராக அவர் செயல்படுவதாக குற்றம் சுமத்தினார். இதனால் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ரசலாமா அவர்கள் மரண தண்டனை நிறைவேற்ற வேண்டிய முந்தைய இரவை கடுமையான சிறையில் கழித்தார். மறுநாள் அவரை மரண தண்டனையை நிறைவேற்றுவதற்காக ஆம்போ ஹிபாட்சி என்ற இடத்திற்கு அழைத்து சென்றனர். அவர் மரண தண்டனைக்கு நிறைவேற்றும் இடத்திற்கு செல்லும் வழியிலும் மரண தண்டனை நிறைவேற்றப்படும் போதும் விசுவாச பாடல்களை பாடியும் தேவனை துதித்தும் அந்த மரணத்தை எதிர்கொண்டது உள்ளூர் மக்களால் இன்றளவும் நினைவு கூறப்படுகிறது. இன்று அவர் இரத்த சாட்சியாக மரித்த இடத்தில் ஒரு நினைவு தேவாலயம் நிறுவப்பட்டுள்ளது.
ரசலாமாவின் மரணம் அவரது சக மலகாசி மக்களிடையே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இன்று மடகாஸ்கரில் எண்பத்தி ஐந்து சதவீதம் அதிகமான மக்கள் இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டுள்ளனர். கடுகு விதையானது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும் வளரும்போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமாகும் என்ற இயேசு கிறிஸ்துவின் உவமைக்கொப்பாக ரஃபராவவி ரசலாமாவின் விசுவாசமும் தியாகமும் மடகாஸ்கரின் எழுப்புதலுக்கு ஒரு கடுகு விதையாக இருந்திருக்கும் என்பதை நம்மால் அறிய முடிகிறது.